Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த நீதிமான் என்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளலாம், ஆளுவது கஷ்டமாயிடுது. ஏன் ஆளங்கிறதுக்கு விளக்கம் இங்கே இருக்குது பாருங்க. 10ஆம் வசனம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரன் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், சத்துருவா இருக்கும் போதே நம்ம அவருடைய குமாரன் நமக்காக மரித்து நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கினாரானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக. ஒப்புரவாக்கப்பட்ட மக்களை கொஞ்சம் நிம்மதியாக விடுவோம். பாவிகளா இருக்கிறவங்களே கொண்டு வந்து தம்முடைய குமாரனுடைய மரணத்தினாலே ஒப்புரவாக்கிட்டார். தேவனோட ஒப்புரவாக்குறதுனா சேர்த்து வச்சுட்டாரு, சமாதானம் பண்ணி வச்சுட்டாரு. பாவியாகிய மனுஷனை தேவனோட கொண்டு வந்து சேர்த்து வச்சுட்டாரு. அதுவே அவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் ரட்சிக்கப்படுவது அதிக. ஆனால் அதுக்கப்புறம் தான் சித்திரவதையே ஆரம்பிக்குது சில நேரத்தில் சபையில். ஒப்புரவாக்கப்பட்டு வந்தவொடனே என்ன சொல்ற, நீ என்ன பெரிய பரிசுத்தவான் நினைப்பா, நீ ஒரு பூச்சி, நீ புழு, இப்படிதான் பாருங்க. நீதிமான்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. நான் சொல்லுகிறேன், தேவனுடைய பார்வையிலே நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து எப்படி நிற்கிறாரோ தேவனுக்கு முன்பாக, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக, அதே தகுதியோடு நிற்க தகுதி பெற்றிருக்கிறோம். இது நமக்கு புரியுமானால் எல்லா வெட்க உணர்வும், அவமான உணர்வும், ஆக்கினை தீர்ப்பின் உணர்வும், தாழ்வு மனப்பான்மையும், குற்ற உணர்வும், பயமும் நீங்கி போய்விடும். தேவன் முன்பாக தைரியமாய் நிற்கக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். 1 யோவானுக்கு திருப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே, நாம் என்ன அழைக்கப்படுறோமா? தேவனுடைய பிள்ளைகள். நாம் பூச்சிகள் என்று அழைக்கப்படுவதனால என்ன இருக்கு? இல்லை புழுக்கள் என்று அழைக்கப்படுவதனால என்ன? கிடையாது. நாம் தேவன்கிட்ட போய் சொல்லி பாருங்க, புழுக்கள்னு அவருக்கு கோபம் வந்துடும். உங்க பிள்ளை யாராவது வந்து புழு, அந்த புழு எங்கன்னு கேட்டால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஹலோ, ப்ராக்டிக்கலே இல்லை பாருங்க. கிறிஸ்தவர்கள் சில நேரத்தில் ரொம்ப அதை இப்போ இது பண்ணுறது. இப்படி கேட்டோன்னா கோபம் மட்டும் வந்துடும், என்ன இப்படி பேசுகிறாரு அவர்? அப்போ தானே விளங்குது, அதனால தான் அப்படி பேசுகிறேன் நான். ரொம்ப சாஃப்டாலாம் பேசி பார்த்தாச்சு. இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு எனக்கு சொன்னது என்னவென்றால் நாம் திருப்புவோம் அப்படிலாம் பிரசங்கம் பண்ணியிருக்கேன் நான். யாரும் கவனிக்க ஆள் இல்லை பாருங்க. இப்படி சொன்னால் தான் விளங்குது. அது இப்படி சொன்னால் பட்டுன்னு விளங்குது. என்ன பண்ணுறது சொல்லுங்க? நம்ம அவங்க லெவலுக்கு வந்து விளக்க வேண்டியதாக இருக்குது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று.
நாம் தேவனுடைய பிச்சைக்காரர்கள் என்றல்ல, நாம் தேவனிடத்தில் வருகிற பூச்சி புழுக்கள் என்றல்ல, தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். நான் சொல்றேன், நீங்க பூச்சி புழுன்னு மட்டும் உங்களை சொல்லிட்டு இருங்க. தேவனுடைய அன்பு, அவர் பாராட்டின அன்பை நீங்கள் அலட்சியம் பண்ணுகிறீர்கள், உதாசீனப்படுத்துகிறீர்கள், நீங்கள் அதை இழிவாக பேசுகிறீர்கள். இந்த அன்பின் தேவன் எப்படி நினைப்பார் பாருங்க. இவ்வளவு பண்ணி நம்ம இவனை ஆளாக்கி இருக்கிறோம், இன்னும் பூச்சி புழுன்னு சொல்லிட்டு இருக்கானே, எவ்வளவு இன்சல்ட்டிங்கா இருக்கும் பாருங்க. நம்மை தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடினாலே நம்மையும் அறியவில்லை. உலகம் அவரை அறியலையா, அதனால் நம்மையும் அவர்கள் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நிறைய பேர் இதெல்லாம் சரியா வாசிக்கிறது கிடையாது பாருங்க. பிரியமானவர்களே, வருங்காலத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம். முயற்சி செய்தால் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம். ரொம்ப பரிசுத்தமா இருந்தா ஒரு நாள் தேவனுடைய பிள்ளைகளா இருப்போம். 1000 வருஷம் அரசாட்சியில தேவனுடைய பிள்ளைகளா இருப்போம். பரலோகம் பெற பிறகு எல்லாம் சொல்லுவாங்க. இப்பொழுது வேதம் எல்லாம் சொல்லல, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, இப்பொழுது. இப்பொழுது செத்த பிறகு தேவனுடைய பிள்ளை கிடையாது, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அப்படிதான் பாருங்க, இந்த செயின்ட் செயின்ட்ன்றாங்க பாருங்க. ஆளு செத்து 1000 வருஷம் ஆன பிறகு தான் செயின்ட் ஆகுறாங்க. இருக்கும்போது அவனை பாவி பாவி பாவின்றது. ஆளு செத்து போன பிறகு அப்புறம் ஒரு 500 வருஷம் வெயிட் பண்ணி பரிசுத்தவான்றது. எப்படி பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். எத்தனை பேர் தேவனுடைய பிள்ளைகள் இங்க இருக்கீங்க? மீதி பேர் என்ன? தேவனுடைய பிள்ளைகள் எத்தனை பேர்? இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். இப்ப பாருங்க, இதான் முக்கியமான கவனிக்க வேண்டிய காரியம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. நல்லா புரியணும் அது. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். இதை எப்படி நிறைய பேர் புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா, நாம் இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை, இன்னும் நமக்கு தெரியல எப்படி இருக்க போறோம்னு. இருந்தாலும் அவர் வெளிப்படும் போது, அவர் வரும்போது, அவரை நம்ம பார்க்கும்போது, அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால், அவர் எப்படி இருக்காருன்னு நம்ம பார்க்கறதுனால, அவரை பார்த்தோன்னே ஆனோடனே டக்குன்னு அப்படியே மாறி அவரை மாதிரி ஆயிடுவோம் நாம அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. இது கிடையாது. இப்போ நான் இப்போ ஒன்றுமே மாற முடியாது, அவர் வரும்போது அவரை பார்த்தோன்னே பட்டுன்னு மாறிடுவேன் அப்படின்னு சொன்னால், அப்போ இப்போ என்னத்துக்கு தேவ ஆவியானவர், இப்போ என்னத்துக்கு வசனம், இப்போ என்னத்துக்கு பிரசங்கம், இப்போ என்னத்துக்கு சபை, இப்போ என்னத்துக்கு போதனை? இப்போ நான் தான் மாற முடியாதே, பேசாமல் ஆளை விடுங்க, இப்போ நான் பூச்சி புழு பாவியாகவே இருந்துட்டு போகிறேன். அவர் வரும்போது மடார்னு அவரை பார்த்தோன்னே மடார்னு எல்லாம் மாறிடும். அதெல்லாம் அர்த்தம். அது கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், அதெல்லாம் அர்த்தம்.
அதாவது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். இப்ப பிள்ளைகள் ஆயிட்டீங்க நீங்கெல்லாம் அப்படிங்கிறாரு. இப்ப பிள்ளைகளானவங்க எப்படி இருக்க போறீங்கன்றதை இன்னும் அறியல நீங்க, உங்களுக்கு புரியல இன்னும். ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது, அவர் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது, அவர் வெளிப்படும் போதுன்னா அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது, அது வெளிப்படும் போதுன்னா அவர் வந்து இறங்கின பிறகு பார்த்து புரிஞ்சுக்க வேண்டியதில்லை, இப்பவே புரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு தான் போதனை, அதுக்கு தான் பைபிள், அதுக்கு தான் ஆவியானவர். ஆவியானவருடைய வேலை என்ன? பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன? இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதுதான். அப்ப நான் வந்து அவர் வர்ற வரைக்கும் காத்திருந்து வெளிப்பாட்டை பெற வேண்டியதில்லை. அவர் யாருன்றதுக்கு நான் இப்பவே அவர் யாருங்கிற வெளிப்பாட்டை பெற முடியும் இல்லையா? அப்ப நான் தேவனுடைய பிள்ளை ஆயிட்டேன். நான் இனி எப்படி இருக்கணுன்றது எனக்கு இன்னும் விளங்கல. ஆனா நான் என்ன பண்றேன்? அவர் வெளிப்பட வேண்டும். இப்ப எனக்கு தேவ ஆவியானவர் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக எனக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே, அவர் எப்படி நான் பார்த்துட்டேன்னா அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால், அதாவது அவரை யாருன்னு கரெக்டா பார்த்துட்டதுனால. நிறைய பேர் வெறும் தாடியை தான் பார்த்துருக்கிறாங்க, அங்கேயே தான் பார்த்துருக்கிறாங்க. வெறும் இந்த காயப்பட்ட கரத்தை பார்த்துட்டு, காலை பார்த்துட்டு, இப்படியே தொங்குறதை பார்த்துட்டு அவ்வளோதான் பார்த்துருக்கிறாங்க நிறைய பேர். இல்லை அங்கே எங்கேயோ குழந்தைய அவரை பார்த்துருக்கிறாங்க, இப்படிதான் பார்த்துருக்கிறாங்க. ஆனால் அவர் இருக்கிற வண்ணமாக இன்றைக்கு எங்க இருக்கிறாரு? பிதாவின் வலது பாரசத்தில் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அன்னைக்கு பாவமானார், இப்ப பாவமா இருக்காரா? கிடையாது. இன்றைக்கு அவருடைய நீதி அவருக்கு திரும்ப கொடுக்கப்பட்டு விட்டது. சிலுவையில பாவமானார், தேவன் முகத்தை திருப்பிக்கிட்டாரு. பாதாளம் வரைக்கும் அவருடைய ஆவி சென்றதாம். அங்கே வைத்து அவர் பாடுபட்டார். பிசாசெல்லாம் யோசிச்சுட்டாங்க, என்ன யோசிச்சுட்டாங்க? அதான் வந்து மாட்டினார், அவ்வளவுதான், இவரே பாவமாயிட்டார், நம்ம கிட்ட மாட்டினார் பாதாளத்தில், இவரை ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவோம்னு யோசித்து அவரை எல்லாம் பிடித்து கொண்டார்கள். ஆனால் மூன்றாம் நாளிலே மீட்பின் கிரியை முடிந்தது என்று தேவன் அறிந்தபோது, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, எல்லா கிரியும் முடிந்ததுன்னு ஒன்னு அவர் பக்கமா முகத்தை திருப்புகிறார். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன்னு சொல்றார். இன்னும் நான் உன்னை ஜெனிப்பித்தேன்னா பிறக்க வச்சேன் இல்லை, அந்த பிறப்பு இல்லை, இது வேற ரெண்டாவது பிறப்பு, மறுபிறப்ப சொல்றார். இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் வானத்துல சொன்னாராம். பைபிள் எழுதியிருக்கு பாருங்க அதெல்லாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13 அதிகாரம் 32 33 வசனம்லாம் அதெல்லாம் இருக்குது. இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்னைக்கு சொன்னாரு? அவரை உயிரோடு எழுப்பின அன்றைக்கு சொல்றாரு. 3 நாள் கடந்த பிறகு பாதாளத்தில் இருந்த கிறிஸ்துவின் ஆவியை பார்த்து சொல்றாரு, இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன்னு சொன்ன உடனே பாதாளமே கதி கலங்கி விட்டது. பிசாசின் வல்லமைகளை உரிந்து கொண்டு அவைகளின் மேல் வெற்றி சிறந்து, கொலோசெயர் 2:15 சொல்லுகிறது, அவர் பாதாளத்தின் வாசலை மேற்கொண்டவராக அதன் திறவுகோலெல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார் என்று வேதவசனம் போதிக்கிறது. இருக்கீங்களா?
பாவமானார், பாவமானது நிமித்தம் பாதாள வரைக்கும் போனார். நம்ம போக வேண்டிய நரகத்துக்கே போயிட்டார் அவர். நம்ம அடைய வேண்டிய அந்த பாவ நிலை அடைஞ்சது மட்டுமல்ல, நம்ம போக வேண்டிய நரகத்துக்கும் போய் அதையும் ருசி பார்த்துட்டாரு. அப்புறம் அவ்வளோ தூரம் போனவர் நேராக ஏறி வந்து பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார்ந்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், பாவமாகி பாதாளம் வரைக்கும் போனவர் பிதாவின் வலது பாரசத்தில் நேரம் ஏறி உட்கார்வார் என்றால், நான் வெறும் பாவியா இருந்தவன், நான் இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிறதன் மூலமாக பாவின்ற ஸ்டேட்டஸ்ல இருந்து நேர நீதிமான்ற ஸ்டேட்டஸுக்கு போய் அவரோட கூட உன்னதங்களிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். அதைத்தான் இப்படி சொல்லியிருக்கு பாருங்க. அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதினால். அவர் இருக்கிற வண்ணமா நம்ம பார்க்கணும். கிறிஸ்தவங்க இன்னும் இயேசுவை புரிந்து கொள்ள பாருங்க. கிறிஸ்தவங்கன்னு பேர் வச்சிருக்காங்க, ஆனால் இயேசுவை இன்னும் சரியா புரிந்து கொள்ளவில்லை. அவர் இருக்கிற வண்ணமாக தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம எப்படி இருப்போம்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் மனுஷனா வந்தார், மாம்சத்தில் வாழ்ந்தார், மாம்சமும் ரத்தம் எலும்புடையவராக இருந்தார் இல்லையா? பாவமானார், நம்மை போலானார், நம்மை போலாகி நரக பாதாளம் வரைக்கும் சென்றார். இப்ப பிதாவின் வலது பாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவரை நான் இப்ப கண்டுகொண்டேன். ஒரு மனுஷன் பாவமாகி பாதாளம் வரைக்கும் போனவர் இப்ப பரலோகத்தில் பிதாவின் வலது பாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறான்னு சொன்னா, அப்ப பாவியா இருந்த நான் இப்பொழுது பிதாவின் வலது பாரத்தில் நிச்சயமா உட்கார முடியும். ஹலோ, இருக்கிறீங்களா? இதை விட இன்னும் நல்லா சொல்றதா? இது எத்தனை வருஷமா நான் சொல்லிட்டேன், இன்னும் வந்துகிட்டே இருக்குது எனக்கு. இதெல்லாம் ஒரு வெளிப்பாடு பாருங்க. அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் இன்னைக்கு கிறிஸ்து யார் என்பதை கிறிஸ்தவர்கள் காண கற்றுக்கொள்ள வேணும். அப்ப இதனுடைய அர்த்தம் அப்படி இல்லை, ஏதோ அவர் வந்த உடனே நேராக டக்குன்னு நம்ம அவரை மாதிரி மாறிடுவோம்னு. ஒரே ஒரு விதத்தில் தான் அன்னைக்கு ஒரு வித்தியாசம் நடக்க போகுது. அது என்ன? நம்முடைய இந்த அழிவுக்கு ஏதுவான சரீரம் அழிவில்லாத சரீரமாக ஒரு சனப்பொழுதிலே மாற்றம். அது வெறும் சரீரத்தில் ஏற்படுகிற மாறுதல். ஆனால் நாம் இப்பொழுதே அவரை போலவே இருக்கிறோம். அவர் எப்படி இருக்கிறாரோ அது போலவே தான் நாமும் இருக்கிறோம். அவருக்கு ஒப்பா இருக்கிறோம். அப்ப அவரை நம்ம யாருன்னு பார்த்துட்டா, பாவமானார், பாதாளம் வரை சென்றார், பிதாவின் வலது பாசத்தில் உட்கார்ந்துருக்கிறார்ன்றதை பார்த்துட்டோம்னா, மனுஷன் தானே அவர். மனுஷனாகி இயேசு இப்படி ஆனார், இப்படி இருக்கார், அப்ப நானும் அவரை மாதிரியே தான் அப்படின்றத புரிந்து கொண்ட உடனே ஆளுகிறவனாக நான் மாறுகிறேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரத்துக்கு போவோம். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டா இருக்கத்தக்கதாக, நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டா இருக்கத்தக்கதாக. எனக்கு எப்படி சொன்னாங்க அந்த காலத்தில், நியாய தீர்ப்பு நாளிலே நீ கதறுவாய், நீ அலறுவாய், மலைகளே வந்து என்னை மூடிக்கொள் என்று கதறுவாய். அதுக்கும் வசனம் இருக்கு. பைபிள் படிச்சிருக்கீங்களா?
அதைத்தான் சொன்னாங்க. அதனால எனக்கு இந்த நியாய தீர்ப்பு நாலு நாளே கதிகா கொலையெல்லாம் நடுங்கும். பிரசங்கியாருக்கு வந்து அப்பப்போ இந்த நியாய தீர்ப்பு நாள் ஆரம்பித்த உடனே விசுவாசி நான், எனக்கு அண்டாங்குண்டாலாம் ஆடும். நியாய தீர்ப்பு நாள்னா ஐயோ ஆண்டவரே இது வேற உண்டா, நான் எப்படி உங்க முன்னால் நிற்க போறேன், என்னத்தை வச்சு நிற்கிறது அப்படின்னு ஒரே ஆட்டம் காணும் பாருங்க. இந்த வசனத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும். இந்த வசனம் சொல்லுது, நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக. எப்படியோ அப்படி சொல்லி வச்சுட்டாங்க பாருங்க. ஆனால் கண்டுபிடிச்சிட்டேன் நான். நியாய தீர்ப்பு நாளில் மலையிலே வந்து என்ன மூடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு கதற ஆள் நான் இல்லைங்க, அது வேற ஆள். நான் வந்து நியாய தீர்ப்பு நாளில் அவரை பார்த்தேன், அதோ பார் என்ன மாதிரியே இருக்கார் பாரு, அவர் தான் எங்கள் ஆள், அவரை மாதிரி தான் நான் இருக்கிறேன். அவரை எப்படி பிதா ஏற்றுக்கொண்டாரோ அதே மாதிரி என்னையும் ஏற்றுக்கொள்கிறார். அவர் எப்படி நேசிக்கிறாரோ அதே மாதிரி என்ன நேசிக்கிறார். அவருடைய ஜெபத்தை எப்படி கேட்கிறாரோ அதே மாதிரி என்னுடைய ஜெபத்தை கேட்கிறாரு. அவர் எப்படி பரலோகத்தில் பிதாவுடைய வலது பாசத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரோ அது போலவே நானும் அந்த இடத்துல உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். அவர் எப்படியோ அப்படியே தான் நான். ஹலோ, நியாய தீர்ப்பு நாளில் தைரியமா நிற்போம். நியாய தீர்ப்பு நாளில் நம்மளாம் வேற மாதிரி நிற்போம். வந்துட்டாரு, நடக்குது இப்போ நியாய தீர்ப்பு. நமக்கு சந்தோஷம். நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம எப்படி நிற்கிறோங்க? அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக, மாற்றப்பட்டவர்களாக, அவரை போல் ஆனவர்களாக நிற்கிறோம். இப்போ நான் சொன்னதை நம்பலையா? இப்போ வாசிங்க. நியாய தீர்ப்பு 17ஆம் வசனம், நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். ஏன் நியாய தீர்ப்பு நாளில் தைரியம் உண்டாயிருக்குமா? அவர் இருக்கிற பிரகாரமாக தான் இப்போ இருந்துட்டு இருக்கிறோம் நாம. அப்ப அவர் இருக்கிற மாதிரி தான் நம்ம இப்போ இருக்கிறோம்னா நியாய தீர்ப்பு நாளில் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? வித்தியாசமா இருந்தா தானே பயப்படுறதுக்கு. அவர் இருக்கிறபடி தான் நாம இப்ப இருக்கிறோம். அதனால நியாய தீர்ப்பு நாளில் நமக்கு தைரியம் இருக்குது. ஏன்னா என்ன கண்டனம் பண்ணாருன்னா, என்ன தண்டித்தாருன்னு சொன்னால், என்ன ஒதுக்குனாருன்னு சொன்னா, அப்புறம் அவரையே அவர் தூக்கி எறிஞ்சிட வேண்டியதுதான். ஏன்னா அவரை போல தானே நானு இருக்கிறேன். ஹலோ, இருக்கிறீங்களா? நியாய தீர்ப்பு நாள் தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் மறு உலகத்திலே இருப்போம். பைபிளை பார்க்குறீங்களா? அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் வருகையிலே இருப்போம். அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் 1000 வருஷ அரசாட்சியிலே சொல்லியிருக்கா? என்ன சொல்லியிருக்குது? இவ்வுலகத்திலே இருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, இருக்கிறோம். இவ்வுலகத்திலே அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இருக்கிறோம்.
அவர் இப்போ எப்படி இருக்கிறாரு? அப்படி தான் நான் இங்கே இருக்கிறேன். இருக்கிற இடம் தான் வேறு. அவர் அங்கே இருக்கிறார், நான் இங்கே இருக்கிறேன். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி தான் நான் இருக்கிறேன். அப்போ எனக்கு இப்போவே தைரியம் இருக்குது பிதாவினிடத்தில். அன்னைக்கு ஏன் அலறணும்? இப்போவே எனக்கு தைரியம் இருக்குது பிதாவினிடத்தில் வர்றதுக்கு, எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு ஒன்றும் நான் பயந்துக்கிட்டு இல்லை. அன்னைக்கு மட்டும் ஏன் நான் அலறணும்? தேவையே கிடையாது. பாருங்க, அவர் எப்படி பரிசுத்தராக இருக்கிறாரோ, அவர் எப்படி பூரணராக இருக்கிறாரோ, அவர் எப்படி தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அன்பு கூறப்படுகிறாரோ, அவருடைய ஜபங்கள் எப்படி கேட்கப்படுகிறதோ அதுபோலவே என்னுடைய ஜபம் கேட்கப்படுகிறது. நானும் பரிசுத்தராக இருக்கிறேன், நானும் நீதிமானாக இருக்கிறேன். அவர் என்னவோ அதுதான் நானும், இல்லையா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன் சிலுவையில் இயேசு மரித்தார்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் மரித்தார்? அவர் மரித்து படாத பாடுபட்டு ரத்தம் சிந்தி கஷ்டப்பட்டு ஒரு புழுவை போல அங்கே செத்தார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், புழு அந்த மாதிரி தான் செத்தார். ஏன் அவர் செத்து உயிரோடு எழுந்து அங்கே போய் அங்கே உட்காந்துக்கிட்டு நமக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிறாரு? எதுக்கு? நானும் புழுன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்காகவா? நான் இன்னும் புழுவாகவே இருக்கிறதுக்காகவா? நான் இன்னும் பாவியாகவே இருக்கிறதுக்காகவா? நான் இன்னும் பயந்துக்கிட்டே இருக்கிறதுக்காகவா? நான் இன்னும் தகுதியற்றவனாகவே இருக்கிறதுக்காகவா? அவர் நீதிமானாக இருந்தார், பரிசுத்தராக இருந்தார். பிறப்பில் கூட அவருக்கு எந்த பாவமும் கிடையாது, வாழ்க்கையில் எந்த பாவமும் கிடையாது. சிலுவையில் பாவமாக்கப்பட்டார். பாவம் அவர் மீது வைக்கப்பட்டது, நம்முடைய பாவம் எடுத்து அவர் பாவமே செய்யலை. பாவமே அறியாத அவர் பாவமாக்கப்பட்டார். ஏன்? ஏன்னா நான் பாவியா இருக்கிறேனே, நான் நீதிமான் ஆக வேணுமே, அவரை போல ஆக வேணுமே. அவர் ஏன் என்னை போலானார்? நான் அவரை போல ஆகும்படியாக. அவர் ஏன் பாவமானார்? நான் நீதிமானாகும்படியாக. இருக்கீங்களா? அவர் என்ன போல ஆனதுக்கு காரணம் என்ன? நான் அவரை போல ஆகணுன்றதுக்காக. அதுதான் லாஜிக் அங்க. அப்ப நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, சிலுவையில் அவர் என்ன போல் ஆனார், நான் இப்ப அவரை போல ஆயிட்டேன். நீங்க அவரை போல ஆயிட்டேன்னு நினைக்கலன்னா வருத்தப்படுகிறேன். ஏன்னா அப்ப சிலுவையில் மறிச்சதெல்லாம் வேஸ்ட்டு. அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்து நம்ம கண்ணீர் தான் விடணும், வேற ஒன்றும் வழி இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். அவர் என்னை போலானார், நான் அவரை போல் ஆகும்படியாக. அவர் வந்து அங்கே சாக வேண்டியதில்லை, அவர் வந்து மறிக்க வேண்டியதில்லை, அவர் ஒன்றும் தண்டனை ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை, தண்டிக்கப்பட வேண்டியதில்லை. வானத்தை பூமி உண்டாக்குன கடவுள் அவர். அவரை வந்து கையில் ஆணி அடிக்கிறாங்க, வாங்கிக்கிறாரு. இந்த கை தான் உண்டாக்குச்சு எல்லாத்தையும், வாங்கிக்கிறாரு. எதுக்கு? நான் எப்படியாவது மாறணும், நான் அவரை போல மாறணும். அதுக்காக என்ன அவரை போல ஆக்குவதற்கு இவ்வளோ பண்ணியிருக்காரு. அப்போ கூட நான் அதை அறிந்து கொள்ளாமல், அதை புரிந்து கொள்ளாமல், அதை பற்றி உணர்வு இல்லாமல் இருந்தால் அது ஒரு பெரிய தப்பு. பாருங்க, 1 யோவான் 1:9, முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், ஆனால் தெரியுதான்னு பார்ப்போம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அதன் பிறகு நம்ம பூச்சி புழு என்று சொல்லி அழுது கொண்டே இருப்போம் அவர் வருகிற வரைக்கும். சொல்லியிருக்கா பாருங்க கொஞ்சம். இப்படி சொன்னா தானே விளங்குது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய். இது இங்கிலீஷில் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லா அநியாயத்தையும் என்ற இடத்துல cleanses us from all unrighteousness வருது. இப்போ ரைச்சஸ்னஸ் பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். அன்ரைச்சஸ்னஸை நீக்கி நம்மை சுத்திகரித்து அவர் இது பண்றாராம். அப்ப எல்லா அன்ரைச்சஸ்னஸையும் நீக்கிட்டா, கவனிங்க, எல்லா அன்ரைச்சஸ்னஸையும் நீக்கிட்டா மீதி என்ன இருக்குது? வெறும் ரைச்சஸ்னஸ் மட்டும்தான் இருக்குது இல்லையா? அப்ப நான் சொல்றேன், இன்றைக்கு இது விசுவாசிகளுக்கு சொல்லப்பட்ட ஒரு வசனம். நான் நீதிமானாக்கப்பட்டேன், இன்னைக்கும் ஒருவேளை நான் பாவம் செய்தால் நான் வந்து என்னுடைய பாவங்களை அறிக்கை செய்யலாம். அறிக்கை செய்யும் போது அவர் என்னுடைய எல்லா அன்ரைச்சஸ்னஸையும் நீக்கி மறுபடியும் அந்த பிரெஸ்டீன் கண்டிஷன், அந்த அற்புதமான நிலை, நீதிமான் என்கிற நிலைக்கு திருப்பி என்ன கொண்டு வந்து அங்க நிறுத்துகிறார். இருக்கீங்களா? நிறுத்துறாரா இல்லையா? 2 கொரிந்தியர் 5:17 இருந்து, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பைபிளை திறந்துங்க எதுக்கும். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் பழைய பாவியா இருக்கிறான். கிடையாது. இப்படி இருக்க, இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது புது சிருஷ்டியா இருக்கான். பழைய பாவிட்டு சொல்லுங்க, அந்த பேக்கேஜ் எல்லாம் விட்டுடுவா நீ. பழைய பாவி நீங்க மட்டும் சொல்லி பாருங்க, பிசாசானவன் தன்னுடைய 2 சூட் கேஸ் லொட்டு லொஸ்க்கு சாமானோட வந்து உங்க வீட்டில் வந்து உட்காந்துருவான். அதுக்கப்புறம் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், வந்து உங்களை ஒன்றும் இல்லாம ஆக்குற வரைக்கும் விடவே மாட்டார். புது சிருஷ்டியா ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தாலும் அவன் புது சிருஷ்டி. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழையவைகள் ஒளிஞ்சு போச்சா இல்லையா? இந்த பழைய பாவி அது இது பேச்சே எடுக்கக்கூடாது. ஒளிஞ்சு போயின, எல்லாம் புதிதாயின. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோட ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதல் ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்தார். அது என்னவெனில், அது என்ன ஊழியம்? ஒப்புரவாக்குற ஊழியம். தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதல் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல, தேவன் தான் நம்மளை கொண்டு பேசிட்டு இருக்கிறாராம். என்ன புத்தி சொல்றார்? நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனுடைய ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம் ஆங்கிலத்தில் ரொம்ப நாள் வந்து in Christ's stead we plead with you. In Christ's steadனா அவருடைய ஸ்தானத்திலிருந்து உங்களை கேட்கிறோம். நீங்க வந்து இன்னைக்கு போயிட்டு நாட்டினுடைய பிரதம மந்திரி ஸ்தானத்தில் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னா உத தான் உங்களும் இல்லையா?
அவர் போக சொன்னா போகலாம், அவர் அனுப்பிச்சு வச்சா போகலாம், அவர் லெட்டர் கொடுத்து நீ பண்ணுன்னு சொன்னா பண்ணலாம். இல்லைன்னா சும்மா வந்து நம்ம பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க இல்லையா? அவருடைய ஸ்தானத்தில் வந்து அவருடைய சார்பில் நான் பேசுகிறேன் அப்படின்னா நீ யார் அவருடைய சார்பில் பேசுகிற? ஆனால் நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம்ன்றது உண்மையாகவே கிரைஸ்டெட், கிறிஸ்துவனுடைய ஸ்தானத்தில் நான் வந்திருக்கிறேன், அவருடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறேன். அதனால தான் ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுறோமா நம்ம. கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாக இருந்து, கிறிஸ்துவுக்காக புழுக்களாக இருந்தில்ல, ஹலோ, கிறிஸ்துவுக்காக பிச்சைக்காரர்களாக இருந்தல்ல, கிறிஸ்துவுக்காக ஒன்றுமில்லாதவர்களா இல்ல இல்ல இல்ல, கிறிஸ்துவுக்காக என்னவா இருந்து, ஸ்தானாதிபதிகளா இருந்து இருக்கீங்களா? ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் காட், கடவுளுடைய அதிகாரம் பெற்று நம்ம வந்து மற்றவர்களுக்கு என்ன சொல்றோமா? பா பாவமா, அந்த பாவமெல்லாம் சிலுவையில் வச்சு எல்லாம் முடிச்சாச்சு, நீ வா, அந்த பாவத்துக்கு பரிகாரம் உண்டாயிடுச்சு, இயேசுவினை நேசிக்கிறார், வந்து அவரோட சேர்ந்து கொள், நீ அவரை விட்டு தூரமாக இருக்காத, உன் பாவம் ஒரு பிரச்சனை இல்லை, பாவத்தினால பயந்து ஓடாத, பாவம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இயேசுவினை நேசிக்கிறான்னு சொல்லி நம்ம என்ன பண்றோமா, அவருடைய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு ஜனங்களை அழைக்கிறோம். எங்கே அழைக்கிறோம்? தேவனிடத்தில் அழைக்கிறோம் இல்லையா? எல்லாம் சொல்லிட்டு 21 சொல்லுது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக. ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்? ஏன் ஸ்தானாபதியாக இருக்கிறோம்? ஏன் போய் கிறிஸ்துவ நிமித்தம் மற்றவர்களை போய் ஒப்புரவாக்குறோம், வேண்டிக் கொள்கிறோம் ஜனங்களை வாங்க இயேசு வேண்டேன்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறோம்? ஏன்னா பாவம் அறியாத அவர் பாவமானார், நீதி அறியாத நாம் இன்னைக்கு நீதிமானாய் இருக்க முடியும். இருக்கீங்களா?